Guys, welcome to our channel.
Hi guys.
இன்னைக்கு நாங்கள் மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம்.
காசு கொடுப்பாங்க.
காசு கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு குழந்தைங்க கும்பிடுவோம், காட்டேரி கும்பிடுவோம்.
காட்டேரி உ- உருண்டை உருண்டை உருண்டை
நல்லா நல்லா செய்யக்கூடியது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா செய்யக்கூடிய
உ- உருண்டை உ- உ- உருட்டி சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும்.
வாங்க பார்க்கலாம். ம்
சரி வாங்க, தோட்டத்தில் தோட்டத்து வெளியே போலாம் வாங்க.
வாங்க. நம்ம இப்போ தோட்டத்தில் போய் சாமி கும்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நாங்க ஃபர்ஸ்ட் ఎందుకు
ஆ
மறுபடியும் மறுபடியும் நாங்களே பண்ணுமா?
மறுபடியும்
என்னத்த பண்ணி வச்சிருக்காங்க தெரியல. நாலு பேட்டரி. ஐயோ, பேட்டரி போடலையா?
இல்லை இல்லை அவங்க
கேமரா வாடகை எடுத்து போன தானே. பேட்டரி போடல. ஆமா, இதுல பதிவு இருக்குது.
இதெல்லாம் பாருங்க.
எல்லாம் பதிவாகும். நம்ம சாமி ரூம் போகலாம் வாங்க.
வாங்க போலாமா? வாங்க வாங்க, கேமரா போலாம் வாங்க, சாமி வாங்க போலாம் வாங்க.
Hi, happy Pongal.
Mutton குஸ்காவா?
Hi சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
இங்க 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 என்ன நடிக்கிறீங்க?
நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
பொங்கல் நடிக்கிறோம்.
பொங்கல் நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம், சாமி கும்பிட்டு நினைக்கிறோம்.
சாமி கும்பிட நினைக்கிறீங்க.
வாங்க வே- வேற ஆள் கிட்ட போலாம்.
உங்க வீட்டுல என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
Chicken mutton six
இன்னைக்கு Gowri அம்மா கும்பிடுறோம், காட்டேரி கும்பிடுறோம்.
அப்படின்னா என்ன சொல்லுங்க.
அப்படின்னா எங்க அம்மா தான் கேட்கணும்.
அக்கா நீங்க சொல்லுங்க. கௌரி அம்மன் கும்பிடுறதா என்ன சொல்லுங்க? அப்படின்னா
சரி ரித்தீஷ் பேசுங்க. பேசிட்டேன்.
என்னண்ணே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ண?
நீயும் சிரிச்சு வை.
வேற எப்படி இருக்கு?
இதுனா மாட்டு பொங்கல். இங்கே வந்து எப்பயுமே காட்டேரி கும்பிடுவாங்க.
காட்டேரினா?
காட்டேரின்னா அது ஒரு மாய ஆவி சாமி. அது வந்து வீட்டில் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான மாமிசம், நான்வெஜ் எல்லாம் வச்சு படைச்சி அவங்கள திருப்திப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கங்கையம்மன், மாரி அம்மன், கௌரி அம்மன்,
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
கௌரி அம்மனை கும்பிடுவாங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது வந்து பழங்கால முறையிலேருந்து கடைபிடி கடைபிடிச்சின்னு வராங்க. நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க?
நெக்ஸ்ட் தேங்காய் தேங்காய் உடைக்கணும். செம்ம ஸ்டைலா இது.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
நீங்க சொல்லுங்க.
அது சளி தாண்டா வருது.
தண்ணி வருது,
மூக்கு ஒழுகுது அதுக்கு.
நீங்க தான் சொல்லுங்க.
எதையாச்சும் சொல்லியா?
சொல்லு.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
நா- நா- நாளைக்கு
நாளைக்கு காணும் பொங்கல்.
சரி, வேற ஆளை பார்க்க போறேன். நீங்க சொல்லுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
நானே அரை போதில் இருக்கிற போயிடு.
சாமி கும்பிடலாம் வாங்க.
கௌரி அம்மன் எது கும்பிடுறோம், காட்டேரி எது கும்பிடுறோம், கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாரம்பரியமாக நடக்கிற விசேஷம்.
பார்க்கல கேமரா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
குடும்பம் நல்லா இருக்கணும், வம்ச விருத்தி ஆகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். அதுக்காக கும்பிட்றது பரம்பரை பாரம்பரியமாக கும்பிட்றது. எந்த காலத்துலையும் விடாமல் நம்ம வழிமுறையில் வர்றவங்க எல்லாருமே கும்பிட்டா குடும்பம் நல்லா இருக்கும்.
என்னென்ன செய்வீங்க?
கௌரி அம்மனுக்கு படைக்கிறது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு மஞ்சளில் வச்சு பொம்மை சுற்றி படைச்சிட்டு அதுக்கு தான் கறி குழம்பு வச்சு படைக்கணும்.
ம்.
இந்த பக்கம் மூதாதையர்களுக்கு கும்பிடணும். இது காட்டேரி அம்மன் வந்து குழந்தைங்களாம் நல்லா இருக்கணும் அப்படி வருஷம் வருஷம் கும்பிட்றது, நோய் நொடியெல்லாம் காப்பாற்றணும். அதுதான்.
ரொம்ப நன்றி.
சரிங்க.
நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. ஆ நெக்ஸ்ட்டு எங்கள் அம்மா பிடிச்சி உருண்டை பிடிச்சி கொடுக்குற சாதம் தான் ஸ்பெஷல் இன்னைக்கு. பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டாலே போதும்.
சாப்பிட்டேனா?
சாப்பிட்டா ஒன்றா சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிறதுலே அம்மா பிடிச்சி கொடுக்குற சாதம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு உருண்டை கொடுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வயிறு ஃபுல்லாகும். வாங்க பார்க்கலாம். சரி பார்க்கலாம் வாங்க.
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறதே, தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கின்றதே. வந்ததும் வாழ்ந்ததும் கண் முன்னே தெரிகிறதே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே. பாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே, நரைகளும் மறைந்திடவே. வெண்பனி மலரே உன் இருவிழியால், வெண்பனி மலரே உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இருவிழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே. காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம் தான் என்ன. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே.